ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம எப்படி Beetroot Chutney செய்யலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். இது இட்லி, தோசை, சாதத்துக்கு வச்சு சாப்பிடும்போது ரொம்பவும் டேஸ்டியாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Cb Vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். 2 மீடியம் சைஸ் பீட்ரூட் தோல் சீவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கூடவே 2 பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க. கூடவே புளி தேவைக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. கூடவே மிளகு 1 ஸ்பூன், ஜீரகம் 1 ஸ்பூன், தேங்காய் தேவைக்கேற்ற மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. வாங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கடாய் சூடானதும் 3 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி சன்ஃப்ளவர் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணும்னா நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க, அது ரொம்பவும் டேஸ்டியாக இருக்கும். எண்ணெய் காஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்கிற பீட்ரூட் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பீட்ரூட்டில் இருக்கிற வாட்டர் கண்டென்ட் எல்லாம் ரிமூவ் ஆகி நல்லா கலர் மாறுற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. கூடவே கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், பூண்டு, காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ கூடவே தேவைக்கேற்ற மாதிரி புளி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தேவைக்கேற்ற மாதிரி உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கினதும் இப்போ கூடவே எடுத்து வச்சிருக்கிற ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கினதும் கூடவே எடுத்து வச்சிருக்கிற துருவன தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தேங்காய் நல்லா கலர் மாறுற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. நல்லா வதங்கினதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு 2 to 3 minutes நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா ஆறுனதும் ஒரு மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது இட்லி, தோசை, சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது ரொம்பவும் டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.